சேலம் உத்தமசோழபுரத்தில் குப்பைகள் மூடி மண்ணுக்குள் புதைந்திருந்த விநாயகர் கோவில் மீட்கப்பட்டுள்ளது. சேலம் உத்தமசோழபுரம் பகுதியில் திருமணி முத்தாற்றின் ஓரமாக வித்தகர் விநாயகர் கோவில் புதைந்திருப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து பசுமை தமிழகம் என்ற அமைப்பினர் குப்பைகள் மற்றும் மண்ணை அகற்றி ஒரே பாறையில் விநாயகர் சிலை இரண்டடி சிற்பமாக செதுக்கப்பட்டிருந்த சிலையை மீட்டனர். அங்கு தூண்களும் சிதிலமடைந்த நிலையில் காணப்பட்டது. தற்போது இதனை சுற்றி வட்டார மக்கள் கூட்டமாக சென்று விநாயகர் சிலையை கண்டு வணங்கி செல்கின்றனர். ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையானதாக இருக்கலாம் என்றும், ஔவையார் நேரடியாக வருகை தந்து விநாயகர் அகவல் என்ற நூல் எழுதிய இடம் என்றும் அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். இந்த கோயிலை பாதுகாத்து மக்கள் வழிபடும் தலமாக மாற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர்.
போற்றி, முக்கண்ணன் மகனே போற்றி, மூவுலகம் ரட்சிப்பானே போற்றி, பெருச்சாளி வாகனனே போற்றி, சித்தி புத்தி விநாயகனே போற்றி.
சமீப காலமா இங்க நிறைய குப்பைகள்லாம் வந்து கழிவுகள்லாம் இங்க நிறைய பேர் கொட்டி இந்த இடத்தையே பாழாக்கி இங்க ரொம்ப தோராயமா ஒரு ஆயிரத்தி ஐநூறுகள் ஆண்டுகள் பழமையான விநாயகர் இங்க இருக்கார். வித்தக விநாயகர்னு இவருக்கு பேரு. அவ்வை பிராட்டி வந்து விநாயகர் அகவல் எழுதியதே இந்த இடத்துலதான், முக்தி பெற்றது இந்த இடத்துலதான் அப்படின்னு சொல்லி ஊர்க்காரங்கெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டு இந்த இடத்த இங்க ஆற்றங்கரையில கொட்டி இருக்கக்கூடிய திருமணி முத்தாற்றங்கரையில கொட்டி இருக்கக்கூடிய கழிவுகள் குப்பைகள்லாம் அகற்றும் போது இந்த கோயில் சிதலம் அடைஞ்சு இடிஞ்சு கிடந்ததை பார்த்தோம். அப்புறம் இது கண்டெடுத்ததுல ரொம்ப மகிழ்ச்சிங்க. இதை அரசாங்கம் வந்து வழிபாட்டுக்குரியதா மாத்தி பழைய மாதிரியே மக்கள் இங்க புலக்காட்டம் பண்றதுக்கு உதவிகரமா இருக்கணும்னு நாங்க நம்புறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.